அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகுக்கு முதன்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியினுடைய வள்ளுவப் பேராசான் அவர்கள் இந்த மண்ணில் மக்கள் பயன்புற வாழ்வதற்காக இன்றைக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் உய்த்தறிந்த எங்களுக்கு இந்த பெருஞ்செல்வமாகிய இந்த திருக்குறளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற உலக உண்மையை இந்த உலகுக்கு நிலைநாட்டியது வள்ளுவ பேராசான். இந்த உலகத்திலே பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எவரிடத்திலும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். எல்லாருடையும் இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு இன்றைய நிகழ்வு சாலச் சிறந்ததாக இருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு வள்ளுவம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. வள்ளுவம் இந்த உலகத்திலே நல்ல விதைகளை இந்த மண்ணில் விதைத்திருக்கின்றது. இந்த மண் பயனுறுவதற்காக நாங்கள் இந்த வள்ளுவன் எங்களுக்கு சொல்லித் தந்த அத்தனை நன்னறிகளையும் இந்த இடத்தில் கடைப்பிடிப்போம் என்று இந்த இடத்தில் நாங்கள் திட சங்கல்பம் பூட்டி விடைபெறுகின்றோம்.
கௌரவிக்கப்படுகின்றது.
Faster, faster.
ஓதுதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலி.
அந்த வணக்க நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. அந்த வகையில் 2 வருடங்களுக்கு முன்பதாக பல இன்னல்களுக்கு மத்தியில் பல இனவாத செயற்பாடுகளுக்கு அப்பால் சென்று நிறுவப்பட வேண்டிய ஒரு சிலையாக இன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. வள்ளுவர் என்பது தமிழ் பேசும் சமூகத்துக்கு மட்டுமல்ல, அவருடைய குரலானது சிந்திக்கின்ற நபர்களுக்கு ஏதோ ஒரு இனத்திற்கான ஒரு அடையாளமாக மாற்றப்பட்டு போற்றப்படுகின்ற ஒரு கருத்துடையதாக kalmunaiயில் பதியப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் உலகமே ஏற்றுக்கொண்டு இன்று உலக மறையினை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற திருவள்ளுவர் பெருமானுக்கு நாங்கள் மிகவும் கௌரவத்துக்குரிய கண்ணியத்தினை இன மத வேறுபாடின்றி வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மூவினங்களையும் கொண்ட kalmunai மாநகரில் இதனை ஒலிக்க வைத்து எங்களுடைய மொழிக்கு பலம் சேர்த்த பழம்பெரும் புலமை பெற்ற எங்களுடைய திருவள்ளுவர் பெருமானினுடைய திருவுருவச் சிலையானது தற்பொழுது அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதிலே kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் TJ Athisayaraj அவர்களும் இந்த நிகழ்விலே ஒரு அதிதியாக கலந்து கொண்டு தன்னுடைய கௌரவிப்பினையும் தற்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றதை நீங்கள் நேரடியாக kalmunai ஊடக வலையமைப்பினுடைய நேரலையிலே காணலாம் என்பதனை எடுத்து இயம்புகின்றோம். அதேவேளை இதனைத் தொடர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட
பாடி போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவா.
சீரற்ற காலநிலை, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்ற அம்பாறை மாவட்டத்தில் மக்கள் தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழுக்காக பெரும் சேவையாற்றி தன்னிகரில்லா புகழ் பெற்று தரணியெங்கும் திருக்குறளினின் பெருமையினை பல மொழிகளிலும் கொண்டு சேர்த்த எம்பெருமானுடைய சிலை நிறுவுதல் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கொட்டுமலையிலும் தங்களுடைய
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்த அனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே.
கடல் வைப்பினும் நன்மணம் வீசி எழில் கொண்டு வாழ்ந்திடவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
தற்பொழுது அடுத்த நிகழ்வாக மாலை அணிவித்தல், புஷ்பாஞ்சலி அடுத்ததாக அறநெறி பாடசாலை மாணவர்களினால் தற்பொழுது இறைவணக்கம் இடம்பெற இருக்கின்றது. அமைதியா இருந்தால் தான் இந்த நிகழ்வை நாங்க அழகா கொண்டு போகலாம்.
இந்த வகையில் அதற்குரிய ஆரம்ப கட்டமானது தற்பொழுது நடைபெற இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எங்களுடைய கல்முனை மாநகரத்திலே தாய் தமிழினுடைய அடையாளமாக இருக்கின்ற திருவள்ளுவர் பெருமானினுடைய சிலையானது கல்முனை மாநகரத்திலே இன்று திறந்து வைக்கப்பட இருக்கிறது. ஆகவே அதற்கு இந்த திரையினை நீக்குவதற்கு வருகை தந்திருக்கின்ற எம்முடைய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுவாமி அவர்களையும், எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் ஐயா அவர்களையும் நாங்கள் இந்த தருணத்திலே வரவேற்றுக் கொண்டோம். இன்றைய தினம் சுவிஸ்லாந்து வேர்ன் பாடசாலையினுடைய முதல்வர் முருகவேள் ஐயா அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக தமிழர் கலாச்சார பேரவையிலே இன்றைய தினம் இந்த வான் போற்றுகின்ற ஐயன் வள்ளுவனுடைய திருவள்ளுவர் சிலையானது பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி இன்று சொல்லில் அடங்க முடியாத 2 வருடங்களுக்கு முதல் இந்த சிலையானது கல்முனை மாநகரத்தில் எடுத்து வரப்பட்டது. அது அப்போது நாங்கள் BOC சந்திக்கு முன்பாக அதனை வைப்பதற்கு பல்வேறுபட்ட அனுமதிகள் கிடைக்கப்பெற்ற போதும் அது ஏன் உடைக்கப்பட்டது என்று கூட தெரியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிலையை இன்று தமிழர் கலாச்சார பேரவையினுடைய வளாகத்திலே இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தினுடைய எங்களுடைய மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர் மற்றும் எங்களுடைய பேரவையினுடைய தலைவர்கள் மற்றும் இதற்கு உதவிகள் செய்திருந்த தமிழ் இளைஞர் சேனை மற்றும் ரோயல்ஸ் விளையாட்டுக் கழகம் மற்றும் ராவணா விளையாட்டுக் கழகம் உட்பட பல்வேறுபட்ட சமூக தொண்டு நிறுவனங்களுடைய முன்னிலையிலே இன்றைய தினம் எங்களுடைய 4 மத குருமார்களும் வந்திருக்கிறார்கள். இந்த தருணத்திலே முதலாவதாக ஐயன் வள்ளுவனுடைய சிலையானது திரை நீக்கம் செய்யப்பட இருக்கின்றது. எல்லாரும் வாழ்க தமிழ் என்று சொல்வோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்,
வள்ளுவருடைய மக்களினுடைய விருப்பத்துடனும் மக்களுடைய
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், ஐயன் வள்ளுவன் வாழ்க தமிழ்! ஐயன் வள்ளுவன் வாழ்க தமிழ்!
திறந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
வாழ்க தமிழ்!
ஆகவே
வாழ்க தமிழ்! வாழ்க தமிழ்! வாழ்க தமிழ்! வாழ்க தமிழ்!
தமிழர்களுடைய கலாச்சார முறைகளினை பின்பற்றியதாக பூமாலைகள் தூவப்பட்டு மக்களினால் அவர் வணக்க சட்டவிரோத கட்டடமாகவோ அல்லது சட்டவிரோதமான விடயமாகவோ இந்த திருவுருவச் சிலையானது நிறுவப்பட்டிருக்குமானால் அதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டிய திணைக்கள அதிகாரிகளினுடைய நடவடிக்கைகளுக்கு அப்பால் தனிநபர்கள் அந்த நடவடிக்கையினை எடுப்பதற்கு முயற்சி செய்திருந்தார்கள்.
வாழ்க தமிழ்!
அதன் அடிப்படையில் இந்த kalmunai தமிழர் கலாச்சார பேரவையினுடைய தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் பொருளாளர், உபதலைவர் ஆகிய மிக பிரதான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இடைவிடாத மழையிலும் கொட்டும் மழையிலும் எங்களுடைய மக்கள் இந்த இடத்திலே கூடியிருப்பது
எங்களுடைய kalmunai வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட திருவள்ளுவர் சிலை. வாழ்க தமிழ்!
இணைந்து நிற்கின்றார்கள். அந்த வகையில் தற்பொழுது கிறிஸ்தவ மத குரு அவர்களினால் பொய்யாமொழி புலவர் என போற்றப்படுகின்ற எங்களுடைய தமிழ் கூறும் நல்லுலகின் பெரும் பலம் திருவள்ளுவ பெருமானினுடைய சிலையானது கௌரவிக்கப்படுகின்றது.